அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்வார்கள், கவலையை மறப்போம், கண்ணீரை துடைப்போம், கடமையை தொடர்வோம் என்று. கழகத்தின் தலைவர் தளபதி என்று சொல்லுகிற போது ஒரு புலகாங்கிதம், ஒரு பரவசம், ஒரு மகிழ்ச்சி. தளபதி அவர்கள் இந்த உயர்வை ஒரு நாள் இரவிலே எட்டிடவில்லை. பொதுவாக நிதானமாக வளர்ச்சி அடைந்து வருகின்றவர்களை ஏணியின் மூலம் ஏறிந்தார்கள் என்பார்கள். அவர் ஏணியை வந்தார், ஆனால் அது மர ஏணி இல்லை, நூல் ஏணி. நூல் ஏணியில் ஏழுவது எவ்வளவு சிரமம் என்று தெரியும். சூறாவளிகளையும் புயல்களையும் சந்தித்த கடந்த கால அனுபவம் அவருடையது. வெற்றிடம் தமிழ்நாட்டில் என்ற வெற்றி சொல் இனிமேல் இடமில்லை என்பதை இன்றைய நிறுத்தியிருக்கிறார். தளபதி அவர்களே, எல்லோரும் சொன்னதை போல் 1968 பயணம் தொடங்கினீர்கள், அரசியல் பயணம். அவசியம் ஒரு அக்னி பரீட்சை. வெறும் சிறைவாசமாக இல்லாமல் அடியும் உதையும் ஒரு தியாகச் சீலராக வெளியே வந்த நீங்கள் இளைஞரணி என்கின்ற கப்பலுக்கு தலைமை மாலுமியாக, அந்த கப்பலின் தலைவனாக மாறி தமிழ்நாடு முழுவதும் வலம் வந்தீர்களே, அந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏற்படுத்திய தாக்கம் இன்னமும் தமிழ்நாட்டில் தொடர்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டிடையே இருக்கின்ற கருத்து என்ன தெரியுமா? மென்மையான, நிதானமான, ஆனால் உறுதியான தலைவர் தளபதி என்றது. அவர் பதட்டப்படுவதில்லை, உணர்ச்சி வசப்படுவதில்லை, எல்லா பிரச்சனைகளையும் நளினமாக கையாளுகின்றார் என்ற இந்த போக்கினை இன்றைய நாடும் இன்றைய இளைஞர்களும் விரும்புகின்றார்கள். அந்த நாட்களில் மன்னர் அடுத்து முடிசூட இருக்கின்ற இளவரசனை உடனடியாக மகுடஞ்சூட்டுவதில்லை. கையிலே கொஞ்சம் பொருள் கொடுத்து ஒரு குதிரையில் ஒரே ஒரு நண்பனோடு ஊர் சுற்றி வா, தேசாந்திரம் போய் வா என்று அனுப்புவார். இன்னார் என்று அடையாளம் காட்டிக் கொள்ளாமல் வழிபோக்கன் போல பல ஊர்களுக்கு சென்று பல அனுபவங்களை பெற்று அல்லல் பட்டு நடந்து அங்கிருக்கிற மக்கள், அவர்களுடைய வாழ்வு நிலை, தங்களுடைய நாட்டின் பொருளாதாரம் இவற்றையெல்லாம் பெற்று அவன் திரும்புகிற போது நாடாளுகின்ற நிலை வந்தால் பிரச்சனைகளை கையாள்வான் என்பது அந்த காலத்திலே உள்ள மரபு. சீன நாட்டின் மாசேதுங்குக்கு பின்னால் ஒரு கலாச்சார புரட்சியை போல தலைவர் கலைஞர் அவர்கள் இளைஞரணி என்ற ஒரு அமைப்பை உருவாக்கினார்கள். அந்த காலத்து இளவரசன் ஒரு நண்பனோடு சென்றான், நீங்கள் ஒரு குழுவோடு சென்றீர்கள். நான் நேற்றைக்கு எண்ணிக்கொண்டிருந்தேன், அந்த நாட்களில் சுற்றுப்பயணம் போகிற போது தொடங்கினோம் தொடர்வோம் என்ற ஒரு புத்தகத்தினை தலைமை கழக வெளியீடாக கையிலே சுமந்து சென்று 1 ரூபாய்க்கு விற்று வந்தோம். அந்த பயணத்தில் பல பேர் இருந்தோம். இன்று சில பேர் நம்மோடு உலகத்தில் இல்லை. பொய்யாமொழி இல்லை, பொன்மொழி இல்லை, குமரி லட்சுமிகாந்தன் இல்லை, தூத்துக்குடி சொக்கலிங்கம் இல்லை, நெல்லை ஜம்புநாதன் இல்லை, ஈரோடு எவரெஸ்ட் கணேசன் இல்லை, சிதம்பரம் கலைச்செல்வன் இல்லை. உங்களுடைய பயணம் தொடர்ந்தது. இது இயற்கை. ஒரு பயணத்தை தொடங்குகிற போது இருக்கிற அத்தனை பேரும் அந்த பயணத்தின் வெற்றி என்பது இருப்பதில்லை, இயற்கையின் காரணமாக. சில பேர் இயற்கையினால் இல்லாமல் போனார்கள், சில பேர் இயக்கத்தில் இல்லாமல் போனார்கள், சில பேர் இந்த அரசியல் நீரோட்டத்தில் எதிர்நீச்சல் போட முடியாமல் ஒதுங்கி கரை சேர்ந்தார்கள். ஆனால் தளராமல் நீங்கள் ஓடினீர்களே, அந்த பயணத்தில் 40 ஆண்டு காலம் உங்களோடு ஓடி வந்தவன் என்ற உணர்வு பெருக்கோடு நான் நிற்கின்றேன். உங்களை அணு அணுவாக நாங்கள் பார்த்திருக்கிறோம். பெரியவர்களை நீங்கள் மதிக்கிற பாங்கு, ஏற்றுக்கொள்கிற கடமையினை நிறைவேற்றுகிற போது இருக்கிற பொறுப்புணர்ச்சி. ஒரு யானை நடக்கிற போது சொல்வார்கள், நிதானமாக, அழுத்தமாக, ஆனால் உறுதியாக அடியெடுத்து வைக்கும் என்று. அதே போல நீங்கள் உங்கள் அரசியல் பயணம், இங்கே பொங்கலூர் பழனிசாமி சொன்னதை போல் தமிழ்நாடு முழுவதும் இளைஞரணி வளர்ப்பதற்காக சென்ற போது ஊராக கொடியேற்றினீர்கள். பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன், தமிழ்நாட்டின் வீதிகளில் பறந்து கொண்டிருக்கிற கருப்பு சிவப்பு கொடிகளில் பாதி தலைவர் கலைஞர் ஏற்றியது, மீதி தளபதி அவர்கள் ஏற்றியது. அதிகாலை பால்காரன் வருகிற போது அந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு மறுநாள் பயணத்தை தொடங்கிய அந்த ஊர் ஊராக சுற்றி அந்த அமைப்பை வலுப்படுத்தி இன்றைக்கு லட்சக்கணக்கில் ஒரு இளைஞர் பட்டாளம் இந்தியாவில் வேறு எந்த அமைப்பிற்கும் இல்லாத அளவுக்கு வளர்த்தது நீங்கள். எளிதில் இந்த இடத்துக்கு வரவில்லை. ஒரு சாதாரண இயக்கம் அல்ல. அடுத்த முதல்வர் நீங்கள் தான். நாடு எதிர்பார்க்கிறது, நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் அதையும் தாண்டி இந்த பேரியக்கத்திற்கு என்று லட்சியங்கள் பல இருக்கின்றன. அதையெல்லாம் வென்றெடுக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்போடு நீங்கள் இருக்கிறீர்கள். இதோ 97 வயதான பேராசிரியர் உட்கார்ந்து இருக்கிறார் பெருமிதத்தோடு, இதோ எங்கள் அடுத்த தலைவர் என்று சொல்லுகிற இந்த பக்குவம் எந்த தலைவனுக்கு இந்த நாட்டில் உண்டு? பெரியாரோடு, அண்ணாவோடு, கலைஞரோடுக்கு சமமாக நடந்து வந்த அவர் இன்னைக்கு உங்களை பக்கத்தில் உட்கார வைத்து முத்தம் கொடுத்தாரு. அந்த ஒரு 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 செயலில் எல்லாம் அடிபட்டு போனது. கண்கள் பணித்தது. எங்களிடம் தனியாக பேசுகிற போது சொல்லியிருக்கிறார், அவருடைய வார்த்தைகளில் அவரை மாதிரியே உழைக்கிறார் அவர். இதுதான் பேராசிரியர் சொன்னது.
அவரை மாதிரியே உழைக்கிறார் என்றால் தலைவருக்கு நிகராக வேறொருவர் இல்லை, நீங்கள் தான் என்பதை அவர்கள் அறிவித்தார்கள், உணர்ந்தார்கள். அதைத்தான் பார்த்து பரவசப்படுகிறோம். உங்களுக்கு பக்கத்தில் அண்ணன் துரைமுருகன், அவரும் இந்த இயக்கத்தில் நீண்ட நெடுங்காலம் ஓடி ஆடி வந்திருக்கின்றார். எல்லோரும் மனதார உங்களை ஏன் நம்பிக்கை, வயது பொருட்டல்ல, வேறு ஒன்றும் காரணமல்ல, இந்த பொறுப்பை இதனை இவனால் தான் முடிக்க முடியும் என்று ஒப்படைக்கிற தன்மையோடு உங்களிடம் ஒப்படைத்திருக்கிறோம். அண்ணா 66 மாநாட்டில் சொன்னார், இன்னும் 50 ஆண்டு காலத்திற்கு இந்த இயக்கத்தின் உழைப்பு தேவை என்று. அந்த 50 ஆண்டுகள் முடிந்து விட்டது. கடமை முடிந்ததா? இல்லை. மன்னார்குடியிலே சொன்னார், இயக்கத்தின் மீதி பாதி சரித்திரத்தை என் தம்பி கலைஞர் எழுதுவார் என்று சொல்லிவிட்டு போனார். முடிந்ததா? இல்லை. இந்த இயக்கத்தின் பணியும் தொடர வேண்டும், இந்த சரித்திரமும் தொடர வேண்டும். அந்த தொடர் உங்கள் கையில் இருக்கு, அந்த லட்சிய தீபம் உங்கள் கையில் இருக்கிறது. இது வெறும் பாராட்டல்ல, எங்களுடைய நம்பிக்கை, தமிழ்நாட்டின் எதிர்பார்ப்பு. இப்படி ஒரு பேர் இயக்கம் தொடர்ந்து தன் லட்சிய பயணத்தை மேற்கொள்ள போகிறது என்றால் அதற்குரிய தலைவர் இதோ வந்து விட்டார், நம்பிக்கைக்குரியவர், திடீரென்று வரவில்லை, உழைப்பின் காரணமாக வந்திருக்கிறார் என்று நீங்கள் பொறுப்பேற்றிருக்கிறது. ஒன்று மட்டும் சொல்வேன், ராஜராஜ சோழனின் வரலாறு சோழர் குல வரலாற்றின் மறக்க முடியாத வரலாறு. சாதனைகள் பல புரிந்தவன், பல போர்களில் வெற்றி கண்டவன், போர் அதன் மூலமாக வெற்றி, அதன் மூலமாக நாடு விரிவாக்குவது என்பதை உருவாக்கிய அவனையும் கடந்து அரபிக்கடல் முழுவதும் சோழ நாட்டு கடற்படைகள் என்பதை உருவாக்கியவன் அவன் மகன் ராஜேந்திர சோழன் என்பதை போல் ராஜராஜ சோழனாக தலைவர் வந்தார், ராஜேந்திர சோழனாக நீங்கள் சரித்திரம் படைக்க இருக்கின்றீர்கள். ஒன்று சொல்வேன், இந்த சரித்திரத்தை உருவாக்க போகிற நீங்கள், எல்லோரும் சொன்னார்கள் நாளை முதல்வர் என்று. நான் ஒரு படி தாண்டி சொல்கிறேன், இந்திய நாட்டின் பிரதமரை தீர்மானிக்கப் போவது நீங்கள். இந்த நாட்டின் அரசியல் பாதை எந்த பக்கத்திலே போவது என்பதை தீர்மானிக்கிற இடம் அண்ணா அறிவாலயமாகத்தான் இருக்கும். திராவிட தீபகற்பம் தான் இந்தியாவின் எல்லாவற்றிலும் முன்னோடி என்று இந்த தலைவர்கள் எல்லாம் உருவாக்கி வைத்ததை காப்பாற்றப் போகிற, வழிநடத்தப் போகின்ற தலைவர் நீங்கள். இந்த சரித்திரத்தை உருவாக்கப் போகிற நீங்கள் இன்றைக்கு நான் சொல்கிறேன், அவர் சொல்லிவிட்டார், ஆனால் அதை நான் தொடர வேண்டும். வானகம் என்று ஒன்று இருப்பதாக நம்புவோம். அங்கிருந்து பெரியார் அண்ணா தலைவரெல்லாம் பார்க்கிறார்கள், அதெல்லாம் ஒரு. நான் உணர்வது தன் உயிரை தந்து உங்களை காத்து இந்த இயக்கத்தை வழி நடத்தி விட்டு விட்டு போனானே சிட்டி பாபு, உங்களை நான் தளபதி என்று அழைத்தேன். பார்த்தோம், பரவசப்பட்டோம். உங்களை தலைவன் முதல் முதலாக அழைத்தவன் பொய்யாமொழி. இப்படி பல பேர், இவர்களெல்லாம் இல்லை. தலைவர் அடிக்கடி சொல்வார், நான் நினைத்து பார்க்கிறேன், என்னோடு இருந்த பல பேர் இல்லை, நான் கண்ணீரை துடைத்துக் கொண்டிருப்பதை போல் பலர் இல்லை, ஆனால் நாங்கள் எல்லாம் இருக்கிறோம். இதோ இங்கே இருக்கிற பொதுக்குழு உறுப்பினர்கள் மட்டுமல்ல, கடைக்கோடியிலே அழுக்கு துண்டோடு நிற்கின்றானே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டன், அவன் நிற்கிறான்.
தலைவர் மறைந்த கண்ணீரை துடைத்து விட்டு நெஞ்சில் அந்த சோகம். ஆனால் எங்கள் லட்சிய பயணம் தொடரப்போகிறது, வியூக போகங்கள் என்று காத்திருக்கிறான். மிகப்பெரிய பொறுப்பு உங்களுடையது. அண்ணா அறிவாலயத்திலிருந்து உரிமை முரசு ஒலிக்கட்டும். இங்கிருந்து நீங்கள் எடுக்கிற தீர்மானங்கள் இந்த நாட்டின் அரசியலை திகைக்க வைக்கட்டும். இந்த இயக்கம் என்பது பெரிய தலைவர்களின் வரிசையில் என்பது இதோ அடுத்த இந்த நாடு உணரட்டும். நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும், நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும், இந்த இயக்கம் செயல்பட போவதும் தமிழ்நாட்டின், இந்திய நாட்டின் எதிர்கால சரித்திரம். நான் மாநாட்டில் சொன்னதை சொல்கிறேன். எங்களிடம் இருப்பது வியர்வை, ரத்தம், உழைப்பு. எங்கள் இயக்கத்தின் தலைவர் அவர்களே, சரித்திரம் படைப்போம். இந்த இயக்கத்தின் கொடி உயரட்டும், தமிழ்நாட்டின் தரம் உயரட்டும், தமிழ் மொழி காப்போம். நன்றி, வணக்கம்.